அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நாம் இன்ப இயலில் இருபத்தி ஆறாவது அதிகாரமான அறிவின்மை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அறிவில்லாதவர் புண்ணியம் இல்லாதவர் ஆதலின் அவர் திருந்துதல் அருமையாய் இருக்கும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். எச்சில் இலையில் உட்காரும் ஈக்கள் மணம் கமழும் பூவில் ஒழுகும் தேனை உண்ண மாட்டா, அதுபோல இழிவான கருத்துக்கள் ஊறிய நெஞ்சினை உடையவர்கள் தக்கார் வாயிலிருந்து வரக்கூடிய நல்ல தெளிவான சொற்களை கேட்க மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடலின் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. பொழிந்தினிது நாரினும் பூமிசைதல் செல்லாது இழிந்தவை காமுறுவும் ஈ போல் இழிந்தவை தாம் கலந்த நெஞ்சினாருக்கு என் ஆகும் தக்கார்வாய் தேன் கலந்த தேற்ற சொல் தேர்வு. அறிவில்லாதவர்கள் இழிந்த இயல்புகளையே நாடுவர் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.